தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 17வது மாமன்ற உறுப்பினரும் மண்டல தலைவருமான ஜோசப் அண்ணாதுரை ஏற்பாட்டில் திருப்பெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி வெற்றி வேட்பாளர் TR பாலுவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு பழைய பல்லாவரம் தர்கா பகுதிகளில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் வாக்கு கேட்டு தாம்பரம் மாநகராட்சி மேயர், தாம்பரம் மாநகர துணை செயலாளர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜானகிராமன், வட்ட செயலாளர் பிரான்சிஸ் பால் அந்தோணி மற்றும் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் வீடு வீடாக சென்று பட்டாசு வெடித்து மேளம் தாளம் போட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் பார்த்திபன் செங்கல்பட்டிலிருந்து தெரிவித்துள்ளார்.